ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நம்புறேன். இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா மார்டல் கார்டு அப்படின்ற மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்பா உங்களுக்கு கதை புரியும் நண்பா. எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ அந்த ஆர்க்கெல்லாம் சுற்று போட்டி நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண போய்க்கல. நம்ம ஹீரோ என்ன செய்யறேன்னு பார்த்துப்புட்டு அந்த ஆர்க்கெல்லாம் நினைச்சிங்க செத்தாண்டு. அப்போ நம்ம ஹீரோ திடீர்னு பின்னால் திரும்பி அந்த ஆர்க்கை பார்ப்பான். பார்த்துப்புட்டு அந்த ஆர்க்குக்கு கையாலே அட்டி அந்த ஆர்க்கெல்லாம் சாவும், ஒன்று ஒன்று ரத்தம் தெரிஞ்சுங்க. அந்த ஆர்க்குக்கு நம்ம ஹீரோ அட்டிக்கிற அட்டி ஒன்று ஒன்றும் இட்டி மாதிரி விழுங்க அந்த ஆர்க்குக்கு. அந்த ஆர்க்கெல்லாம் சரியாக கதறிக்கிட்டு இருக்குங்க எல்லாருக்கும் வரும். நம்ம ஹீரோ சுற்றி சுற்றி அட்டி எல்லாருக்கும் பறக்கும். நம்ம ஹீரோ உடலே கொல்லு கொல்லுன்னு அந்த ஆர்க் கத்திக்கிட்டே இருக்குங்க. அப்போது நம்ம ஹீரோ அட்டுத்து அட்டி அந்த அம்பெல்லாம் அதிர ஆயுதத்தை எடுத்து அதுக்கே மாறி அட்டி எல்லா ஆயுதத்தாலையும். அப்போ திடீர்னு ஒரு ஆர்க்குக்கு அடிக்க போய்க்கலாம், ஆயுதம் உடஞ்சிட்டு நம்ம ஹீரோ பார்ப்பான் எது உடஞ்சிட்டா அப்படின்னு பார்ப்பான். அந்த ஆர்க் ஆர்க் பார்க்குங்க, அந்த ஆர்க்கிற ஆயுதத்தை நம்ம ஹீரோ உடஞ்சிப்பான். திடீர்னு ஆர்க்கிற அந்த கோடாலியை எடுத்து நம்ம ஹீரோ அந்த ஆர்க்குக்கு மேலேயே கொத்துவாங்க. அந்த ஆர்க்குக்கு மேலேயே நேராக கொத்துறதுக்கு போவாங்க அந்த ஆயுதத்தை வச்சு. அப்போ அந்த ஆர்க்கிற ஆயுதத்தை நம்ம ஹீரோ ஏற்கனவே கொஞ்சம் உடச்சிப்பட்டான். அந்த ஆர்க்குக்கு கொத்துவாங்க. அந்த ஆர்க்கும் கொல்லு அந்த ஹியூமன் வரும் ஒரு மாதிரி கத்திக்கிட்டு. அப்போ திடீர்னு ஒரு பிளாஸ்ட் என்ன ஆச்சுன்னு பார்க்க அந்த இடத்துல பார்த்தா நம்ம ஹீரோட ஆயுதம் உடஞ்சிட்டு. அப்போ நம்ம ஹீரோ வச்சு இந்த ஆயுதம் நினச்சி பார்க்குறான் நம்ம ஹீரோ, இது உங்களோட ஆயுதம் தானே, இது லோக்கல் தான் ஆயுதம் அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோ அந்த ஆயுதத்தை பார்க்குறான். சே இது இப்படி உடஞ்சிட்டு அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்த்துப்புட்டு அதை தீக்கறிகிறான். நம்ம ஹீரோ எரிஞ்சு விட்டு அந்த ஆர்க் கத்திட்டிக்கு அவன்ற ஆயுதம் உடஞ்சிட்டு மற்ற ஆட்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கி சிரிச்சுக்கிட்டு அவனை இப்போ கொல்லுங்க, அவனை அந்த ஹியூமனை கொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து கொல்லுவோம் வாங்க அப்படின்னு போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ நோக்கி எல்லாம் பாறாங்க. நம்ம ஹீரோ பார்க்குறாங்க மார்டல் பவர்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோ அவன்ற எனர்ஜியெல்லாம் அப்படியே கெதர் பண்ணி விட்டு நம்ம ஹீரோ அவன்ற பவரை செஞ்சு விட்டு கால் எடுத்து வச்சிறான் ஒரு அட்டி. அந்த வச்ச வெய்வேலேயே ஒரு ப்ரெஷர் ஒன்று க்ரியேட் ஆகுதாங்க. அப்போ சரியான ப்ரெஷர் அடிக்கிட்டே ஆகிக்கிட்டு. அப்போ நம்ம ஹீரோ அங்கேருந்து மின்னல் வேகத்தில் எல்லா ப்ரெஷரும் ஹேண்டில் பண்ணி ஒரு அட்டி அட்டிக்க அட்டியில் அங்கே ஏதோ பெரிய பிளாஸ்ட் ஆகுறமே எல்லாருக்கும் பயந்துட்டு இருக்கேன். நம்ம ஹீரோ அங்கேருந்து காலை எடுத்தாங்க ஒரே மின்னல் ஸ்பீடில் அந்த ஆட்கெல்லாம் என்ன நடக்குது இங்கே, அவன் ஒரு மான்ஸ்டர் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கு. பார்த்தா கொஞ்சம் எல்லாருக்கும் காலியாகிக்கிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு வெட்டிலேயே ஒரு அஞ்சாறு ஆட்களை கொண்டிப்பான் நம்ம ஹீரோ. பார்க்குறான் பின்னால் இருந்த ஆட்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கு என்ன இதுன்னு ஒரு மாதிரி வியந்து போய்த்து பார்த்துட்டு இருக்கேன் அந்த ஆட்கெல்லாம் பின்னால் உள்ள ஆட்கெல்லாம். நம்ம ஹீரோ ஆயுதத்தை சுற்றி போட்டு என்ட்ரியாக போசை கொடுத்து கொடுத்து வாரம் வந்து இன்னொரு ஆளுக்கிற கதையை முடிக்கிட்டான் அந்த ஆயுதத்தை வை முடிச்சா பக்கத்தில் உள்ள ஆள் கத்திட்டு அவன் எல்லாரையும் கொண்டுட்டு இருக்கான். இவன் ஒரு மான்ஸ்டர், இவன் உண்மையிலேயே ஒரு ஹியூமன் கிடையாது, இவன் உண்மையிலேயே ஒரு மான்ஸ்டர் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு கேட்கலையே நம்ம ஹீரோ அந்த ஆர்க்கிற கதையை முடிச்சிடுறான் ஒரே வெட்டில். அப்போ நம்ம ஹீரோட எனர்ஜியெல்லாம் ஒரு மாதிரி பவராக இருக்கு. நம்ம ஹீரோ போஸாக கொடுத்துட்டு அப்போ அதில் வரு கொஸ்ட் கம்ப்ளீட் ஆகிட்டு உங்களுக்கு அப்படின்ட்டு வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோக்கு எல்லா கொஸ்ட்டையும் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு அஞ்சூறு அச்சீவ்மெண்ட் பாயிண்ட் கிடைச்சிட்டு உங்களுக்கு அப்படின்ட்டு வரு நோட்டிஃபிகேஷனில். அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், ஓ ரைட்டு எல்லாம் கிடைச்சிட்டோம் அப்படின்னு நம்ம ஹீரோ நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு லெவலப்னு என்ன காட்டிட்டு நம்ம ஹீரோ பார்க்குறான், எது லெவலப்பா எனக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். ஆச்சரியமாயிட்டு நம்ம ஹீரோக்கு லெவலப்னு வந்தோடனே இந்த ஆர்க்கை கொண்டதால் நம்ம ஹீரோக்கு லெவலப்னு அவர் அப்படின்னு நம்ம ஹீரோ ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி ஸ்டேட்டஸ் விண்டோவே நம்ம ஹீரோ உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான், என்னாச்சு மாறி இருக்கியா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இது என்னவோ சேஞ்ச் ஆகிருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ ஸ்டேட்டஸ் விண்டோவை பார்த்துட்டு என்ன இது சேஞ்ச் ஆகிருக்கீங்க. அப்போ அதில் பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ லெவல் டூ, நம்ம ஹீரோக்கு மார்டல் பவர் அஞ்சில் இருக்கு, மே மானா அஞ்சில் இருக்கு நம்ம ஹீரோக்கு. நம்ம ஹீரோட ஸ்டேட்டஸ் அஞ்சில் இருக்கு. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான் மார்டல் பவருக்கு உண்மையிலே ஸ்டேமினாவும் அத்லெட்டியும் இருந்தால் காணுங்க, மார்டல் பவர் ஒன்றா சேர்ந்து கெதர் ஆகும். இது எனக்கு கிடைச்ச உண்மையிலே எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் இந்த பவர். இது லெவல் சிக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணால் சும்மா எனர்ஜி சும்மா அள்ளி எறியும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இந்த பவர் எனக்கு ஒரு ஸ்பெஷல் இது கிடைச்சது எனக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு கேட்கலே. அதில் வரு அல்டிமேட் டிவைன்ஸ் ஆர்ட் ரேங்க் எஸ்எஸ்ன்னு நம்ம ஹீரோக்கு வந்துட்டு எஸ்எஸ்எஸ்ன்னு. அப்போ நம்ம பார்க்குறோம் இது எஸ்எஸ்எஸ் நம்ம ஹீரோ மார்டல் பவர் ஃபைவ்னு இருக்கு. அதுக்கு தட்டுறான் நம்ம ஹீரோ. தட்டி மார்டல் பவரை லெவலப் பண்ணுவோம்னு பார்த்துட்டு போல நம்ம ஹீரோ. அப்போ அதுக்கு தட்டினோடனே அதில் காட்டு மார்டல் பவர். அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், எது இது ஓலோ ஈஸியாக முடிஞ்சிட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அது மார்டல் பவர் லெவலப் ஆகுது. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான் மார்டல் பவர் அப்படின்னு ஸ்டேட்டஸ் விண்டோவில் ஒன்று ஒன்று இருந்துச்சிங்க, மார்டல் பவர் அஞ்சுன்னு இருந்துச்சிங்க. அதை நினச்சி பார்க்குறான் நம்ம ஹீரோ. நினச்சி பார்த்துட்டு அந்த ஆர்க்கெல்லாம் கொல்லவும் மார்டல் பவர் இன்க்ரீஸ் ஆகுது ஏன்னா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். இந்த பவர் உண்மையிலேயே ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த பவர் இந்த பவரை பற்றி சொல்லணும்டா, இது ஒரு ஹியூமனு கிடைச்சிக்கிட்டா அந்த ஹியூமன் உடம்புல சரி மனசில் உள்ளயும் சரி உண்மையிலே வலிமையான ஆயிடுவான், வலிமையானவனா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இது உண்மையிலேயே அற்புதமான விஷயம் அப்படின்னு நம்ம ஹீரோ சிரிச்சிக்கிட்டு இருக்கான் ஒரு மாதிரி. அப்போ சிரிச்சிட்டு இருக்கலே இங்கெல்லாம் ஹட் பண்ணால் ஒரு ஈட்டி ஒன்று விட்றா ஒரு பொம்பளை ஒரு ஆள். அந்த ஈட்டி வந்து க்ரீன் கலரில் மின்னி மின்னிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த ஈட்டியை விட்டோன்னே அந்த பொம்பளை நம்ம ஹீரோ நோக்கி வருது அந்த ஈட்டி. நம்ம ஹீரோ அதை ஆச்சரியமாக பார்த்துட்டு தலையை திருப்பிடுறான். திருப்பினோடனே அந்த ஈட்டி நம்ம ஹீரோட தலைக்கு அருவாளை வைத்துரு. அவள் பார்க்குறா, ஏய் தப்பிட்டாங்களே அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கா. அப்புறம் நம்ம ஹீரோவை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த பொம்பளை. சொல்லிட்டு இருக்கல அவள் சொல்லி சிரிக்கிட்டு இருக்கா. இந்த ஒரு நியூ பிளேயர் எப்படி தப்பினா இந்த ஈட்டிலேருந்து பரவாயில்ல அவன்கிட்ட கொஞ்சம் எதே இருச்சு அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கெல்லாம் இருக்கிற ஒருத்தன் ஆயுதமெல்லாம் போட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவன் ஒரு எப்படியும் ஒரு நியூ பிளேயர், அவனில் சும்மா கொண்டு வரல, இவனை கொண்டு நம்ம ஹில் எடுப்பான் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோ நினைக்கிறான். எது உங்கள் ரெண்டு பேரும் டீம் அப்பா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, உங்கள் ரெண்டு பேரும் டீமாக செயல்படுறாங்க போல். ஒரு டேங்கு அவன் அட்டக்கட்டி. இப்போ நம்ம ஹீரோ கவனிக்கிறான் அந்த பொம்பளைய பார்க்குறான். பொம்பளை வந்து ஏதோ ஒரு கில்ட்டில் இருக்கு. அந்த கில்ட்டை சிம்பிளை தான் அவளோட அந்த தோளில் போட்டுருக்கா.
பெச் மாதிரி இருக்கு அந்த சிம்பிள். அதை பார்க்குறான் நம்ம ஹீரோ. ஓ கில்ட்டா அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோ ஸ்வாடை எடுக்கிறாங்க. ஸ்வாடை எடுக்கிறான் ஒரு மாதிரி போஸா கெத்தா எடுக்கிறான் ஸ்வாடை. ஸ்வாடை எடுத்துப்புட்டு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு பேரையும் வாங்கட்டா அட்டாக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு முடிவில் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஹீரோ நினைக்கிறான் கில் நம்மளுக்கு கிடைக்கும் போல் அப்படின்னு. அப்போ அதில் வரு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த டொரடேல் அந்த முடிஞ்சிருங்குண்டு. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், எது இது முடிஞ்சிருமா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். எப்படினாலும் இவங்க ரெண்டு பேரையும் கொல் கொல்லணும் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோக்கு அஞ்சு ஹில் வேணும். அஞ்சு ஹில் இருந்தால் தான் நம்ம ஹீரோ வின்னர் ஆகுவாங்க. அப்போ நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான், ரைட்டு இன்றைக்கி ரெண்டு முட்டாள் பீஸ் எனக்கிட்ட வந்து மாட்ட போறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்கலே. அவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொம்பளை சிரிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா, இவன்லாம் கொல்றது யுஜுபி மேட்டர், இதை நானே பார்த்துக்கலுவேன் அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், சரி அப்போ நம்ம ரெண்டு பேரும் என்ன செய்வோம், அப்போ நீனே அட்டாக் பண்ண அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கல. அவ பிறகு பார்க்குறான் நம்ம ஹீரோ. அப்போ நம்ம ஹீரோக்கு ஸ்டேட்டஸ் விண்டோ அப்பியர் ஆகுது. அப்பியர் ஆகிட்டு நம்ம ஹீரோட்ட சொல்லிக்கிட்டு இருக்கி, அவங்க ரெண்டு பேரையும் கொல்லணும் அப்படின்னு வந்துட்டு ஸ்டேட்டஸ் விண்டோவில் என்ன காட்டிக்கிட்டு இருக்குன்னா அவங்களோட ஸ்டேட்டஸை காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மெச்சில் வெண்டாக்கள் முதல் ரேங்க், ரெண்டா ரேங்க், மூணா ரேங்க் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு எல்லாம். அவங்க என்ன கில்ட்டில் இருக்காங்கண்டு. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், எது நான் மோலா ரேங்கா அப்படின்னு நம்ம ஹீரோ சிரிக்கிறான். ஹஹஹாண்டு சிரிச்சு போட்டு நம்ம ஹீரோ இங்கே காட்டுறாங்க. பார்த்தா நம்ம பொம்பளை ஈட்டியை ரெடி பண்ணிட்டான் நம்ம ஹீரோக்கு விட்றதுக்கா சொல்லிக்கிட்டு இருக்கா, ஒரு அநியாயமாக ஒரு உசிர் போகிறீங்க அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அவன் நினச்சிட்டுச்சா இதை எதுவும் பிரச்சனைலாம் எடுத்துக்காத அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோக்கு அந்த அம்பை ரெடி பண்ணுறா விட்றதுக்கு. அப்போ நம்ம ஹீரோக்கு அம்பை விட்றதுக்குள்ள நம்ம ஹீரோ ஒரே வெட்டு திடீர்னு எங்கேருந்து வந்தான்னு தெரியா, எப்போ வெட்டினான்னு தெரியும். பொம்பளை அதே இடத்துலையே சரி நம்ம ஹீரோ ஒரு மாதிரி மாசான என்ட்ரியை கொடுத்து விட்டான். அந்த பொம்பளையோட கழுத்து அப்படியே சரி அவள் மறைஞ்சி போகிறா அப்படியே. அதை பார்த்தோன்னே அங்கே சரியான அமைதி நிலவுது. அதுக்கப்புறம் என்ன பேசுகிறேன்னு தெரியல, அமைதியாக இருக்கல. அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஆ டேங் எப்படி எப்படி சாத்தியம் இவன் எப்படி இவன் அவளை கொண்டான், அதுவும் கண்ணொடிக்கிற நொடியிலேண்டு அவனை அட்டாக் பண்ண போய் தான் நம்ம ஹீரோ. அவன் பேசிட்டு கேட்கலையே, அவன்கிட்ட டேங்கை வச்சு அவன் தட்டுக்கிறான். திடீர்னு அவனுக்கு பின்னால் வந்துட்டான் நம்ம ஹீரோ. பின்னால் வந்தவொடனே அவனுக்கு க விளங்கிட்டான் நம்ம ஹீரோ பின்னால் ஆகிட்டான். அப்படி ஒரு அட்டாக் நம்ம ஹீரோ அவனுக்கு முதுகுல முதுகுல அட்டாக் பண்ணோன்னே பார்க்குறான், எது நம்மளோட அட்டாக் ஒன்றும் வேலைக்காகலை அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். பார்த்தா அவன்ற கவசத்தில் சின்ன ஒரு கிராக் தான் விழுந்துச்சு. நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண அவன் சிரிக்கிறான், ஹா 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 இது ஒரு ஏறாங் கிஃப்ட்டுடா எனக்கு கிடைச்ச இது, இதை உன்னால் அட்டாக் பண்ணி உடைக்கவே முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் பெரிய வில்டப்பா. அப்போ அவன் சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோ திரும்ப மாங்கு மாங்குன்னு அட்டிக்கிட்டே இருக்கான் அதில் பட்டார் பட்டார்னு விடாமல். அப்படித்தோட எபிசோட் முடியுது காய்ஸ்.